அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி 8ஆம் வகுப்பு தமிழ்லேருந்து உடலை ஓம்புமின் அப்படிங்கிற பாடத்துலேருந்து கொஸ்டின்ஸ் பார்க்கலாங்க. முதல் வினா பாருங்கள், பொறுத்துக, அதாவது அறிஞ்சொற் பொருட்களில் பொறுத்துக கேட்குறாங்க. இதில் முதல் பாருங்கள், தீர்வன அப்படிங்கிறது நீங்குபவை, தீர்வன அப்படிங்கிறது நீங்குபவை. அடுத்தது உபசமம் அப்படிங்கிறது அடங்கியிருத்தல், நிழல் இகழும் அப்படிங்கிறது ஒளி பொருந்திய, பேர்தற்கு அப்படிங்கிறது அகற்றுவதற்கு, திரியோக மருந்து அப்படிங்கிறது 3 யோக மருந்துங்க. அப்போ ஆப்ஷன் பி பாருங்கள், 4 2 5 1 3 அப்படிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து இரண்டாவது வினா பாருங்கள், உடலின் உறுதி உடையவரே உலகின் இன்பம் உடையவராம் என்று கூறியவர். ஆப்ஷன் பி கவிமணிங்க. அதாவது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அப்படிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து மூன்றாவது கூட்டு பாருங்கள், உடல் எடை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்களில் ஒன்று வந்து ஆப்ஷன் டி இரத்த கொதிப்புங்க. அடுத்து நாலாவது வினா, பொறுத்துக, திறந்தன அப்படிங்கிறது தன்மை உடையன, கூற்றவா அப்படிங்கிறது பிரிவுகளாக, பிணி அப்படிங்கிறது துன்பம், போர்தல் அப்படிங்கிறது நல்லறிவு, பூனாய் அப்படிங்கிறது அணிகலன்களை அணிந்தவளே. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் சி, அதாவது 4 3 5 2 1 அப்படிங்கிறது சரியான விடைங்க. அடுத்த வினா, ஐந்தாவது வினா பாருங்கள், பிறவி துன்பங்களை நீக்கும் அருமருந்துகளின் தவறானது என்னன்னு கேட்குறாங்க. இதில் ஆப்ஷன் டி, அதாவது நல்லொழுக்கம் அப்படிங்கிறது மட்டும் இதில் பொருந்தாதுங்க. நல்லறிவு, நல்காட்சி, நல்லெண்ணம் இது மூணும் சரி, நல்லொழுக்கம் மட்டும் தவறு. ஆப்ஷன் டிங்கிறது சரியா, ஆப்ஷன் ஏங்கிறது சரியான விடைங்க. அடுத்து ஆறாவது வினா, கூற்றுகளை ஆராய்க, நீலகேசி ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. அது தவறுங்க, அது ஐஞ்சிரும் காப்பியங்கள். ஓகேங்களா? அடுத்து இரண்டாவது கூற்று பாருங்கள், இந்நூல் சமண சமய கருத்துக்களில் வாதங்களின் அடிப்படையில் விளக்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க. அடுத்தது நீலகேசி 15 சருக்கங்களை கொண்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க, தவறு. அடுத்து நாலாவது கூற்று பாருங்கள், நீலகேசி சமய தத்துவங்களை விவாதிக்கும் தருக்க நூலாகும். இதுக்கு இப்போ இது சரிங்க. அப்போது ஆப்ஷன் டி பாருங்கள், 2 4 சரி, 1 3 தவறுங்க. அடுத்து ஏழாவது வினா, நீலகேசி கூறும் நோயின் வகைகள் எத்தனைன்னு கேட்குறாங்க, 3. அடுத்து எட்டாவது வினா, கீழ்கண்ட கூற்றுகளுடன் தொடர்புடையவர். இதில் பாருங்கள், மின்னணு வாக்கு எந்திரம் உருவாக்கும் பணியில் முக்கிய பங்காற்றியவர். இரண்டாவது கூற்று பாருங்கள், தலைமைச் செயலகம் எனும் நூலை எழுதியவர். ஆப்ஷன் சி ரங்கராஜனுங்க. அடுத்து ஒன்பதாவது வினா, கவிமணி தேசிக விநாயகனார் எழுதிய நூல்களில் பொருந்தாது என்னன்னு கேட்குறாங்க. இதில் பாருங்கள், ஆசிய ஜோதி அப்படிங்கிற நூல் அவர் எழுதினார். அடுத்தது மருமக்கள் வழி மானியம் அப்படிங்கிற நூலை எழுதியிருக்காரு. உமர் கயாம் பாடல்கள் இதுவும் எழுதியிருக்காரு. இதில் கதரின் வெற்றி மற்றும் பொருந்தாதுங்க. அப்போ ஆப்ஷன் டி பாருங்கள், 1 2 4 சரி, 3 மட்டும் தவறு. அடுத்து பத்தாவது வினா, இவை உண்டார் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இவை கூட்டல் உண்டார். அடுத்து 11வது வினா, மூளைக்கு செல்லும் நரம்புகளில் இடவள மாற்றம் ஒன்று நிகழ்கிறது. அது சரிங்க. அடுத்து பாருங்கள், இரண்டாவது கூற்று பாருங்கள், வலப்பக்க செய்திகள் மூளையின் வலப்பக்கம்னு சொல்லியிருக்காங்க, தவறு, இடப்பக்கம் தான் வரும். அதேமாதிரி இடப்பக்க செய்திகள் மூளையின் வலப்பக்கம் சேமிக்கப்படுகிறது. ஆனால் இதில் மாற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ இரண்டாவது கூற்று மட்டும் தவறுங்க. ஆப்ஷன் சி பாருங்கள், 1 3 4 சரி, 2 மட்டும் தவறு. அடுத்து 12வது வினா, தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது உணவின் நீட்சியாக உள்ளதுங்க. அடுத்து 13வது வினா பாருங்கள், தாம் கூட்டல் இனி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தாமினி. Option C. 14வது வினா பொறுத்துக்க பாருங்க, நித்தம் நித்தம் அப்படிங்கிறது நாள்தோறும், மட்டு அப்படிங்கிறது அளவு, கண்ட அப்படிங்கிறது அதாவது சுண்ட அப்படிங்கிறது நன்கு, அடுத்து பையம் அப்படிங்கிறது உலகம், பேணுவேல் அப்படிங்கிறது பாதுகாத்தல். ஆப்ஷன் டிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து 15வது வினா, தேசிய விநாயகர் கவிமணி என போற்றப்பட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க, இது சரிங்க. அடுத்து திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்தார்னு சொல்கிறாங்க, இது தவறு, கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்தார். அடுத்து 36 ஆண்டுகள் ஆசிரியராக பணிபுரிந்தார், அது சரிங்க. அடுத்து இவர் மலரும் நினைவுகள் அப்படிங்கிற நூல் எழுதியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, இது தவறு. அப்போது ஆப்ஷன் ஏ 1 3 சரி, 2 4 தவறு. அடுத்து 16வது வினா பாருங்கள், நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நலம் கூட்டல் எல்லாம். அடுத்து 17வது வினா, இதில் எல்லா கூற்றுமே சரி, இதில் 4 கூற்றுமே சரியாக பொருந்திருக்கு. ஆப்ஷன் பிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து 18வது வினா பாருங்கள், இடம் கூட்டல் எங்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இடம் எங்கும். Option C. 19வது வினா, மடை திறந்து வெள்ளம் போல என்ற தொடரை குறிக்கும் ஓமை, அதாவது மடை திறந்து வெள்ளம் போல் என்று தொடரால் குறிக்கப்படும் ஓமை என்னன்னு கேட்குறாங்க, தடையின்றி மிகுதியாக. Option B. அடுத்து 20வது வினா, நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படிங்கிற நூல் என்னன்னு கேட்குறாங்க, ஆப்ஷன் பி திருக்குறள். அடுத்து 21வது வினா, பக்க விளைவு அப்படிங்கிறது சைடு எஃபெக்ட்டு, நுண்ணுயிர் முறி அப்படிங்கிறது ஆன்டிபயாட்டிக், மரபணு அப்படின்னா ஜீன், ஒவ்வாமை அப்படிங்கிறது அலர்ஜி. அப்போ ஆப்ஷன் பி பாருங்க, 4 1 3 2 அப்படிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து 22வது வினா, எச்சப்பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம். ஆப்ஷன் பிங்க. அடுத்து 23வது வினா, மனிதர்களின் மொழி அறிவு மூளையின் எந்த பகுதி கவனிக்கிறதுனா ஆப்ஷன் பி இடது. 24வது வினா, மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு 800 மில்லி ரத்தம் தேவைப்படுகிறதுங்க. அடுத்து 25வது வினா, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. தலையை திருப்பும்போது கண்களை நிலைநிறுத்துவதற்கு ஆகிய தன்னிச்சையான செயல்களை மூளை பார்த்து கொள்கிறது அப்படிங்கிறது சரியான கூற்றுங்க. அடுத்து இரண்டாவது கூற்று பாருங்கள். இருமல், தும்மல், கொட்டாவி, வாந்தி ஆகிய வேலையை முறையே மூளையே ஆணையிடுகிறதுன்னு சொல்கிறாங்க. இது தவறு. அப்போ 1 சரி, 2 தவறுங்க. 26 சுஜாதாவின் இயற்பெயர் ரங்கராஜன். அடுத்து 27வது வினா, ரங்கராஜனின் நூல்களில் பொருந்தாது என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், 1 2 3 சரி, தூண்டில் மீன்கள் மட்டும் தவறுங்க. அப்போ ஆப்ஷன் ஏ 1 2 3 சரி, 4 மட்டும் தவறு. 28வது வினா, சரியாக பொருந்தாததை தேர்கன்னு சொல்கிறாங்க. இதில் வள்ளி படித்தனல் அப்படிங்கிறது மட்டும் வினையெச்சம் சொல்லியிருக்காங்க, இது மட்டும் தவறுங்க. அடுத்து 29வது வினா, தவறாக பொருந்தியுள்ளதை தேர்க. இது பாருங்கள், நோய் அப்படின்னா டிசீஸ் கரெக்டாக புரிந்திருக்கு. சிறுதானினா மில்லட்ஸு, பட்டய கணக்கர்னா ஆடிட்டர். அப்போது மூலிகை அப்படிங்கிறது நேச்சர்னு சொல்லியிருக்காங்க, அது மட்டும் தவறுங்க. அடுத்து 30வது வினா, பொறுத்துக்க. இது பாருங்கள், பாடிய பாடல் அப்படிங்கிறது இறந்த கால பெயரெச்சம், பாடுகின்ற பாடல் அப்படிங்கிறது நிகழ்கால பெயரெச்சம், பாடும் பாடல் அப்படிங்கிறது எதிர்கால பெயரெச்சம். ஆப்ஷன் பி 1 3 2 அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து 31வது வினா, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. இதில் பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம் அப்படிங்கிறது சரிங்க. பெயரெச்சம் 3 காலத்திற்கு வரும் அப்படிங்கிறதும் சரி. அடுத்து மூன்றாவது கூற்று பாருங்கள், செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க, அதுவும் சரி. சிறிய கடிதம் அப்படிங்கிறது தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறாங்க, இது தப்பு, குறிப்பு பெயரெச்சம். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் ஏ 1 2 3 சரி, 4 மட்டும் தவறு. அடுத்து 32வது வினா, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. எழுதி வந்தான் அப்படிங்கிறது தெரிநிலை பெயரெச்சம், மெல்ல வந்தான் அப்படிங்கிறது குறிப்பு வினையெச்சம், ரெண்டுமே சரிங்க. Option A. 33வது வினா, பொறுத்துக. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல அப்படிங்கிறது எதிர்பாரா நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல அப்படிங்கிறது சாரி. இதில் பாருங்கள், காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல அப்படிங்கிறது தற்செயல், கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல அப்படிங்கிறது எதிர்பாரா நிகழ்வு, பசுமரத்து ஆணை போல அப்படிங்கிறது எளிதில் மனதில் பதிதல், விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படிங்கிறது பயனற்ற செயல், நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல அப்படிங்கிறது ஒற்றுமையின்மை. அப்போ ஆப்ஷன் பி அப்படிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து 34வது வினா, கீழ்காணும் சொற்களில் பெயரச்சம் என்னன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் டி பார்த்த அப்படிங்கிறது சரியான விடைங்க. அடுத்து 35வது வினா, குறிப்பு வினையெச்சம் காலத்தை வெளிப்படையாக காட்டாது. ஆப்ஷன் ஏங்க.